நாம் அன்னைக்கு பாலக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, மூணு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நாலு பல் பூண்டை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாலக்கீரை சேர்த்துக்கலாம். பாலக்கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாலக்கீரை நல்லா வெந்துடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாலக்கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா டேஸ்டான பாலக்கீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்க.